இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எங்கள் முஸ்லீம் வீட்டில் எல்லார் வீட்லேயுமோ இது மாதிரி ஒரு ரசம் வைப்போம். குழந்த பிறந்தவங்களுக்கு இதை அரைச்ச முழுத்தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நல்ல குழவா இந்த சோறாக்கி இதில் இந்த ரசத்தை ஊற்றி ஒரு முட்டையும் உடச்சி ஊற்றிருப்போம். அதையும் வச்சு சாப்பிடக்குள்ள அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல காரம் சாரமாக இதை வச்சு கொடுப்பாங்க. ஆப்ரேஷன் பண்ணவங்களுக்கு கொஞ்சம் காரம் இல்லாமல் வச்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரி நீங்களும் ஒருத்தரை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ வாங்க இந்த ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரசத்துக்கு கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கிறேன். அது கூடவே 2 தக்காளி சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். அரைச்ச முழுத்தண்ணி மாதிரி அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வரல. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நான் இது போல் ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் காரம் உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கூட கொஞ்சம் மிளகு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக ஜீரகம் சேர்க்குறேன். ஜீரகம் மிளகை விட கொஞ்சம் கூடுதலாக இருக்குன்னு எப்போ ஜீரகம் சேர்த்தாலும். அடுத்ததாக ஒரே ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கிறேன். அதிகமாக நான் காரமும் சேர்க்கல உங்களுக்கு. அதனால் நீங்கள் இன்னும் தேவைப்படுறவங்க இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே நீங்கள் மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 2 பல் பூண்டு சேர்த்துருக்கிறேன். பூண்டு, மிளகு இது எல்லாமே குழந்த பிறந்தவங்களுக்கு அதிகமாக சேர்ப்பாங்க. இது கூட ஒரு சின்ன பீஸ் அளவு இஞ்சி சேர்த்துருக்கிறேன். ஒரே ஒரு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். கருவேப்பிள்ளையும் இது கூட சேர்த்துக்கோங்க. கருவேப்பிள்ளையை சேர்த்து அரைச்சிட்டோம்னா இன்னும் நமக்கு நல்ல வாசம் கமகமன்னு இருக்கும் ரசம் வைக்கும் போது. அதனால் கருவேப்பிள்ளையும் நம்ம சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை இது போல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கிறேன். ஆனால் புள்ள பெற்றவங்களுக்கு நல்ல நைஸாக அம்மியில் அரைச்சி எடுத்து தான் உங்களுக்கு 40 நாள் வரைக்கும் உங்களுக்கு புள்ள பெற்ற பத்தி ஆணம் காய்ச்சி கொடுப்பாங்க. தக்காளியும் புளியும் நல்லா வெந்து வந்துருச்சு. இது நல்லா ஆறினவுடனே அதை கையால் கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நல்லெண்ணெய் மட்டும்தான் நம்ம இந்த ரசத்துக்கு ஊற்றுன்னு. இப்போ இது கூடவே கருவிடம் சேர்த்துருக்கிறேன். நாங்கள் ரசம் தாளிக்கும் போது எப்போதுமே கருவிடம் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். அப்போ தான் உங்களுக்கு நல்ல வாசமாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பொடியையும் இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம், மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். எப்போதுமே நம்ம ரசம் வைக்கும்போது எண்ணெய் உங்களுக்கு கூடுதலாகவும் இருக்குன்னு, மஞ்சள் உங்களுக்கு அது போல் கூடுதலாகவும் இருக்குன்னு நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம கையை பார்க்கும்போது கையில் மஞ்சளும் நமக்கு அப்படியே ஒட்டி இருக்கும். அது மாதிரி எண்ணெயும் பிசு பிசுப்பாக இருக்கும். அப்போ தான் அந்த ரசம் நல்லாயிருக்கும். ஆனால் இது நம்ம டயட்டில் இருக்கிறதுனால எண்ணெய் அதிகமாக சேர்க்குறது கிடையாது. நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. இப்போ மஞ்சத்தூள், பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இப்போ வதக்கும் போதே உங்களுக்கு நல்லா தெரியும் எண்ணெய் அதிகமாக இல்லை அப்படிங்கிறது. புள்ள பெற்றவங்களுக்கு எப்போதுமே வீட்டில் உருக்கி எடுத்து வச்சுருக்கிற நெய் அதிகம் சேர்ப்பாங்க. அந்த மாதிரி நல்லெண்ணெய் அதிகம் சேர்ப்பாங்க. இதெல்லாம் சேர்க்கும்போது வயிற்று உள்ளே உள்ள புண்ணு ஆறும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ இதில் கரைச்சி வச்சுருக்கிற நம்ம புளியும் தக்காளியையும் இதில் கலந்துக்குவோம். நம்ம வடிகட்டிட்டு அவ்வளோதான். இப்போ நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு மல்லித்தழை சேர்த்துக்குவோம். இப்போ உப்பு நம்ம எப்போதுமே கடைசியாக தான் ரசத்துக்கோ கீரைக்கோ சேர்க்கணும். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே உப்பு சேர்த்துடக்கூடாது. நல்லா இப்படி கொதித்து ஓரம்லாம் வரும்போது தான் உப்பு சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி உப்பு சேர்த்துறாதீங்க. இப்போ இதை லேசாக இப்படி கிண்டி விட்டுக்கோங்க. உப்பு கரைஞ்சிக்கிட்டோம். இதில் முட்டையை உடச்சி நம்ம ஊற்றிடுவோம். முட்டையை நான் எப்போதும் சொல்கிறது தான், டைரெக்டாக முட்டையை உடச்சி நம்ம இதில் ஊற்றிட வேணாம். அப்போ தான் உங்களுக்கு கெட்டுப்போன முட்டைலாம் நமக்கு கரெக்டாக தெரியும். இப்போ இதில் ஒரு ஒரு முட்டையாக தனித்தனியாக உடச்சி ஊற்றி இப்போ இதில் ஊற்றியாச்சு. அவ்வளோதான். அது மாதிரி ரசத்தையும் மூடி வச்சு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. சாதாரண ரசமாக இருந்துச்சுனாக்கா. இப்போ இது நமக்கு இது போல் முட்டை ஊற்றி வச்சுருக்கிற ரசம் அப்படிங்கிறதுனால மூடி வச்சுருக்கிறேன். இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. வாசனையும் நல்லா சூப்பராக கம கமன் இருக்குது. இன்னும் இதுக்கு வைக்க வேண்டிய பொருட்கள்லாம் அதிகமாக சேர்த்து நல்லெண்ணெய் அதிகமாக ஊற்றி நம்ம செய்ய வேண்டிய முறையில் செஞ்சோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அம்மியில் அரைச்சி வச்சோம்னா அதோட வாசமே நமக்கு தனியாக தான் இருக்கும். இப்போ கொஞ்சம் சளி பிடிச்சி கொஞ்சம் தொண்டை வலியாக இருக்கிறதுனால வாசம் கூட இந்த ரசத்தோட வாசம் எனக்கு தெரியவே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?